J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: சாந்தகுணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. இதனுடைய விளக்கம் என்னவெனில், துன்பமானவற்றை செய்தவர்க்கும் இனிய உதவிகளை செய்யாவிட்டால் சான்றோரின் சால்பு என்ன பயன் உடையதாகும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தம் வழியை போதிக்கிறார். இன்னுமாய் சத்தியவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மகிழ்ச்சியாயிருப்பார்கள். சிந்தனைக்கு: கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறார். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் சாந்த குணமுள்ளவர்களாய் எல்லாவற்றையும் சகித்து தீமைக்கும் நன்மை செய்கிற இருதயத்தை பெற்றுக்கொண்டு நீர் எங்களுக்கு முன்மாதிரியாய் வாழ்ந்தது போல நாங்களும் முன்மாதிரியாய் வாழ்ந்து பரலோகத்தின் நன்மைகளை ருசி பார்க்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.